உளுந்தூர்பேட்டை காப்புக்காட்டில் ஆணுறைகள் சிதறி கிடக்க 10ஆம் வகுப்பு மாணவன் ஒருவன் கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது மட்டும் அல்லாமல் சித்தியுடன் ஏற்பட்ட உறவு காரணமாகவே சொந்த தம்பியை கொன்ற அண்ணன், அதைவிட பெரிய அதிர்ச்சி மக்களுக்கும் காத்திருந்தது. கடந்த 2019 டிசம்பர் 20 மாத இறுதியில் நடந்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கிராமம் அயன்குஞ்சரம். இங்கு வசித்து வருபவன் கேசவன் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். அவரது மனைவி பராசக்தி, இவர் கூலி வேலை செய்தும் வருகிறார். இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளார்கள். மூத்த மகன் பெயர் சரத்குமார், வயது 21. இளைய மகன் பெயர் சிவகுமார், வயது 15. சிவகுமார் பார்த்தீங்கன்னா எலவனச்சூர் கோட்டை பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பும் படித்து வந்திருக்கார். சிவகுமார் ஞாயிற்றுக்கிழமை வெளியே விளையாடச் சென்றவர் வீடு திரும்பாத காரணத்தினால் அக்கம் பக்கம் உள்ள அனைத்து இடங்களிலும் சிவகுமாரை தேடியிருக்காங்க. எங்கெங்கே தேடியும் கிடைக்கவே இல்லை. அப்போது அங்குள்ள வனப்பகுதியான காப்புக்காடு என்ற இடத்திற்கு நள்ளிரவில் சென்றவர்கள் சிவகுமார் பிணமாக கிடப்பதை பார்த்துள்ளனர். கழுத்து மிக கொடூரமாக அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் விழுந்து கிடந்த சிவகுமார் எலவனச்சூர் கோட்டை போலீசாருக்கும் அதை பார்த்தவர்கள் தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. போலீசார் அவர்கள் விரைந்து வந்து தீவிர விசாரணையிலும் இறங்கியிருக்காங்க. கொலை நடந்த இந்த காட்டுப்பகுதிக்கு சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த சிலர் அழகிகளை அடிக்கடி கூட்டு வந்து இங்கு ஜாலியாக இருப்பார்கள் என்றும் கூறியிருக்காங்க. அப்படிதான் யாரோ ஒருவர் பெண்களை கூட்டி வந்து உல்லாசமாக இருந்து சிவகுமார் நேரில் பார்த்திருக்கலாம் என்றும் ஊருக்குள் போய் இதை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக சிவகுமாரின் கழுத்தை அறுத்து கொன்றிருக்கலாம் எனவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் விஷயமே வேறு. விசாரணையின் போது மோப்பநாய் ராக்கி நேரடியாக ஓடிப்போய் சிவகுமார் வீட்டு வாசப்படியில் படுத்து கொண்டது. அதனால் போலீசார் சிவகுமார் வீட்டை தான் தொடர்ந்து ரகசியமாகவும் கண்காணிச்சும் வந்திருக்காங்க. அப்போது சிக்கியவன் தான் சிவகுமாரின் அண்ணன் சரத்குமார். பராசக்தி அப்பா வெளிநாட்டில் இருக்கவும் பெற்ற தாய் பராசக்தி இஷ்டத்திற்கு ஆடியிருக்கிறார். தாயின் செயல்பாடுகளை சரத்குமார் நன்றாக அறிந்திருந்தும் சொந்த சித்தியுடன் கள்ள உறவு வைத்திருக்க ஆரம்பித்திருக்கிறான். சரத்குமார் அப்படி ஒரு நாள் ஜாலியாக இருந்த போதுதான் இந்த கன்றாவியை சரத்குமாரின் உடன் பிறந்த தங்கை நேரிலும் பார்த்திருக்காங்க. நேரில் பார்த்த தங்கை ரொம்பவும் மன உளைச்சலுக்கும் ஆளாகியிருக்காங்க. நம் சொந்த அண்ணனே இந்த மாதிரி தவறு செய்கிறாங்களான்னு பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அதனால் தங்கச்சியையும் கொலை மிரட்டல் விடுத்ததோடு பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறான். இந்த சரத்குமார் முரடன் என்பதால் எதையுமே அந்த பெண்ணும் வெளியில் சொல்லவில்லை. ஆனால் அண்ணன் தன் அக்காவிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதை சிவகுமார் பார்த்து விட்டான். இதை வெளியில் சொல்லிவிடுவானோ என்ற பயத்தில் அவனை கொல்ல குடும்பமே முடிவும் செய்திருக்கு. முயல் வேட்டை என்றால் சிவகுமாருக்கு ரொம்பவே பிடிக்கும். சம்பவத்தன்று முயல் வேட்டைக்கு போகலாம் என்று சொல்லி காப்புக்காட்டு பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளனர்.
பாறை இடுக்கில் முயல் இருக்கிறது பார், அதை பிடி என்று சொல்லவும் பாறைக்குள் முயலை பிடிக்க தலையை விட்டிருக்காரு சிவகுமார். அப்போது மறைத்து வைத்திருந்த தன்னுடைய அருவாளால் சிவகுமாரின் தலையை வெட்டியும் இருக்காங்க. சித்தி மற்றும் அக்காவும் சிவகுமாரின் காலை கெட்டியாகவும் பிடிச்சிட்டு இருக்காங்க. சரத்குமார் அப்போது நிதானமாக கழுத்தையும் பிடித்து அறுத்து கொன்றிருக்காரு. சொந்த தங்கையை நாசம் செய்தது முதல் தவறு. சொந்த சித்தியுடன் கள்ள உறவு வைத்திருந்தது அடுத்த தவறு. கூட பிறந்த தம்பியை கொன்றது மூன்றாவது தவறு என தவறு மேல் தவறு செய்த சரத்குமாரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் அதிர்ச்சி இன்னமும் விலகாம உள்ளதுதான் நிஜம். மேலும் இது போன்ற இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.